யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷனை அங்கிருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டார். வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அவர் அறிந்தார். அவனை நோக்கி, நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? ஐயா, ஏற்கனவே முப்பத்தெட்டு வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, அந்த முப்பத்தெட்டு வருஷமா படுத்து கிடக்கிறவனை இயேசு கேட்கிற கேள்வி, உனக்கு சுகம் வேணுமாப்பான்னு கேட்கிறார். இதுல இந்த கேள்வியை எப்படி எடுத்துக்கொள்வது? ஏன் இயேசு இப்படி கேட்கிறாரு? இவர் ஒரு தெய்வமா இருந்தா இவர் இவருக்கு இவருக்கு வந்து நல்ல ஒரு மனதுருக்கம் இருந்துச்சுன்னா இப்படி கேட்பாரா? ஏற்கனவே முப்பத்தெட்டு வருஷமா பெருமை பயங்கரமான ஒரு போராட்டத்துல படுத்த படுக்கையில கிடக்கிறானே என்று நீங்க நினைக்கலாம். ஏன் அப்படி இயேசு சுகமாக விரும்புகிறாயான்னு கேட்டார்னா, ஒன்று, ஆமாண்டவரே நான் சுகமாகணும்னு சொல்லணும். இல்லைன்னா வேண்டாம், ஏற்கனவே முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு வயசு எனக்கு, சரியா, இனி எஞ்சி இருக்கிற காலம் இப்படியே படுத்துட்டு யாராவது சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு இப்படியே என் வாழ்க்கையை முடிச்சிடறேன்னு சொல்லணும். ஒன்று, நான் சுகமாகிறேன்னு சொல்லணும். இல்லைன்னா எனக்கு சுகம் கிடைக்காதானாது சொல்லணும். ஆனால் அவருடைய ஸ்டேட்மெண்ட் பாருங்க, அதை அறிந்து தான் இயேசு கேட்டாரு. அவன் ஸ்டேட்மெண்ட் என்ன? ஏழாம் வசனம், அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது
ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் இல்லை.
என்னை கொண்டு போறதுக்கு ஒருத்தர் இல்லை. கம்ப்ளைண்டிங் ஸ்பிரிட். அடுத்து வாசிங்க.
நான் போகிறதுக்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி.
நான் போகிறதுக்குள்ளே வேறு ஒருவன் போகிறான். குற்றம் சாட்டுகிற ஆவி. ஒன்று, ஆண்டவர் கேட்கிறார், உனக்கு சுகம் வேணுமா வேணாமா? இப்போ வீடுகளுக்குள் இருக்கிற தேவ பிள்ளைகளை என்னை வந்து யாரும் கூட்டு போல, என்னை யாரும் கண்டுக்கொள்ள. சில பேர் நிறைய சுய பரிதாபம் தேடுறாங்க. என்னை யாரும் ஹலோன்னு சொல்லலை, என்கிட்ட வந்து பேசலை, என்னை ஒதுக்குறாங்க, என்னை த என்னை கண்டுக்கிறது இல்லை. நான் மாத்திரம் படிச்சிருந்தேன்னா, நான் மாத்திரம் பணக்காரனாக இருந்தேன்னா, நான் மாத்திரம் அழகாக இருந்தேன்னா, நான் மாத்திரம் அப்படி இருந்தேன்னா, இப்படி இருந்தேன்னா, இதெல்லாம் நீங்கள் தூக்கி இயேசுவின் நாமத்தில் தூர எறிங்க. இப்போ இயேசு உங்களுக்கு அருகாமையில் வந்து நிற்கிறார். ஆண்டவர் கேட்கிறார், இங்க வியாதியஸ்தனை பார்த்து அவர் கேட்க, உனக்கு நீ சுகமடை விரும்புகிறாயாப்பா? ஆண்டவர் கேட்கிறாரு, சொஸ்தமாக வேண்டும் என்ற ஒரு விருப்பம் உனக்கு இருக்கா? விருப்பம் அல்லது ஆசை. ஐயா ஒன்னு சொல்ற, நீங்க ஆசீர்வதிக்கப்படணும், நீங்க ஆசைப்படுங்க, சரியா? மற்றவங்களுடைய ஆசீர்வாதத்தை பார்த்து பொறாமப்படக்கூடாது நம்ம. ஆண்டவரே, வேதத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு ஆசீர்வாதங்களும் எனக்கு வரணும்னு நீங்க முதல்ல விரும்பணும், விரும்பணும். ஆமென். அன்றைக்கு எஸ்தர் ராஜாத்தியை பார்த்து ராஜா கேட்டார், நீ விரும்பினதை கேள், உன் விருப்பம் என்ன அப்படின்னு கேட்கிறார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். நீ சுகமாகணும்னு உனக்கு விருப்பம் இருக்காடா? ஏற்கனவே முப்பத்தெட்டு வருஷத்தை கழிச்சிட்ட, கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனால் அவர் சொல்லுகிறாரு, ஆண்டவரே தண்ணீர் கலக்கப்படும் போது நான் குளத்தில் என்னை கொண்டு போய் விடுறதுக்கு, தூக்கிட்டு போறதுக்கு ஒருத்தருமே இல்லை. அப்போ மற்றவர்களை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை இன்னைக்கு நீங்க ஸ்டாப் பண்ணணும். என்னை தூக்கிட்டு போக விடுறதுக்கு ஆள் இல்லை, சோறு பொங்கி கொடுக்க வர ஆள் இல்லை, எனக்கு என்னன்னு கேட்க ஆள் இல்லை. தோத்துறோம் தோத்துறோம் அல்லையா ஆமேன் அப்படி ஒரு பக்கம் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்போம். இன்னொன்று யாரும் கண்டுக்கல, அவங்க ஃபோன் போட்டு கேட்கல, எல்லாம் கேட்கல தான், உண்மைதான். அதை நீங்கள் பெருசுப்படுத்தாதீங்க. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் அல்லவா? அவர் உங்களை பார்த்து சொல்லியிருக்கிறார், நான் உன்னைய திக்கற்றவனா விடன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க தனியா இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். I never leave you and forsake you அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் நீங்க நம்பணும். இந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கணும். அதுதான் கிறிஸ்தவ மார்க்கம். ஆமென். என்னை யாரும் கண்டுக்கலாலும் கண்டுகொள்ளாவிட்டாலும், என்னை யாரும் அப்ரிஷியேட் பண்ணாலும் அப்ரிஷியேட் பண்ணலனாலும், என் ஆண்டவர் என் கூட இருக்கிறார். கையை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு தாயார் தனியில் வீட்டில் இருந்தாங்க. ஜோம் பண்ணி ஜோம் பண்ண ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணாங்க. என்கிட்ட ஃபோன் ஜோம் பண்ண, தனியாக தான் இருக்கீங்களே அப்படின்னு கேட்டேன். இல்லையா, யார் சொன்ன தனியா? அப்போ கேட்டேன், ஏசப்பா என் கூட இருக்கிறாருன்றாங்க. அவ்வளோ ஒரு ஆணித்தரமாக பேசுகிறாங்க. அப்போ இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், அவன் பாருங்க, உனக்கு சுகம் வேணுமான்னு கேட்டா கொண்டு போய் விடுறதுக்கு ஆள் இல்லை, ஆள் இல்லை. அப்போ மனுஷனை சார்ந்து வாழுகிற வாழ்க்கை அற்புதங்களை கொண்டு வராது, அற்புதங்களை ருசிக்க முடியாது. ஆமா, யாராவது உங்களுக்கு ஃபீட் பண்ணிக்கிட்டே இருந்தா நாளைக்கு அவங்க வந்து தரலையேன்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனா கர்த்தர் உங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார்னா கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஆமென். மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள். நாசியில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாதீங்க. அவன் நம்பப்படுகிறதுக்கு எண்ணப்படுகிறதுக்கு அவன் எம்மாத்திரம் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். சரியா? அடுத்த வார்த்தை வேகமா போறேன். என்ன அவர் சொல்றாரு, கலக்கப்படும் போது குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. அதே ஏழாம் வசனத்துல இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. என்ன சொல்றாரு?
நான் போகிறதற்குள்ளே
நான் நான் போகிறதற்கு முன்பாக.
வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான்.
அதுதான் கம்ப்ளைண்டிங் ஸ்பிரிட் சொன்னேன், குற்றம் சாட்டுகிறது, குற்றம் சாட்டுகிறது. உனக்கு சுகம் வேணுமா வேண்டாமான்னு சொல்வியா? ஆமாண்டவரே என்னால் தாங்க முடியல அப்படின்னு நீ சொல்வியா? நான் தூக்கிட்டு போறதுக்கு ஆள் இல்லை, என்ன நான் நான் எப்படி ட்ரை பண்ணி போறதுக்கு முன்னால அதுக்கு முன்னா இன்னொருத்த முந்திடுறான் முந்திடுறான். இன்னைக்கு நான் கர்த்தருடைய நாமத்தில் சொல்றேன், இந்த கம்ப்ளைண்ட் பண்ற ஸ்பிரிட்டை, குற்றம் சாட்டுகிற ஆவிய கொஞ்சம் கூட ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நீங்க குற்றம் சாட்டிடுறது சிலர், அதை கொஞ்சம் நிதானிக்கிறதே இல்லை, நிதானிக்கிறதே இல்லை. அதுக்கு பிறகு யோசித்து அப்படியா சாரி கீரின் அப்படின்லாம் சொல்லிட்டு கிடக்கூடாது.
அப்ப இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினால சொல்றேன், இந்த வசனத்தை நீங்க பாருங்க. ஆவியானவர் பேசுறாரு, நான் போகிறதுக்கு முன்னே இன்னொருத்தன் போயிடுறான், நான் போகிறதுக்கு முன்னால இன்னொருத்தன் போயிடுறான். சரி போயிட்டு போறான். அப்போ அடுத்த முறை குளம் கலக்கப்படும் போது நான் போவேன், அந்த எண்ணம் வரணுமே தவிர இப்படியே இது வந்து thirty eight long years story. Thirty eight years வந்து புலம்பல். இது புலம்பல். உங்க ஜெபத்துல புலம்பாதீங்க. உங்க ஜெபத்துல தோத்திரம் பண்ணிக்கிட்டும் அந்நிய பாஷை பேசுறது, அப்புறம் புலம்புறது, அது இல்லப்பா, இது இல்லப்பா, இது என்ன ஜுரமோ தெரியலப்பா, இது என்னன்னே தெரியலப்பா, ஐயோ அப்போப்பா. கர்த்தருடைய பிள்ளைகளை, விசுவாசிக்கிறவன், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன். இன்று முதல் உங்க வாயில் வார்த்தையில புலம்பல் வரக்கூடாது. இவ்வளவு பணம் தான் வச்சிருக்கேன், இதை வச்சு என்ன செய்ய போறான்னு தெரியல. கர்த்தர் நடத்துவார். ஆமேன். கர்த்தர் நடத்துவார்னு சொல்ல அப்ப அடுத்தது போய் அரை கிலோ கறியை வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாத. புரியுதா உங்களுக்கு? இருக்கிற பணத்தை வச்சு மெயின்டைன் பண்றது பார்க்கணும். அப்போ கர்த்தருடைய நாமத்தினால பாரத்தோடு சொல்றேன், கர்த்தருடைய கிருபையினால சொல்றேன், கர்த்தருடைய நாமத்தினால ஆண்டவரே என்னை என்னை நடத்துற நீங்க இருக்கீங்க. ஆமா, அதனால நான் யாரையும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், யாரையும் குறை சொல்ல மாட்டேன், குற்றம் சாட்ட மாட்டேன். நீர் எனக்கு போதுமானவர் ஆண்டவரே. நீர் எல்லாம் கையை உயர்த்தி சொல்லுங்க, நீர் எனக்கு போதுமானவர் ஆண்டவரே.